அந்த நாட்டு இளவரசனும் நாரத பெண்ணும் திருமணமாகி சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழந்தைங்க இருந்துச்சு. போர்ல கணவனை பறி கொடுத்த நாரத பெண் கதறி அழுதாங்க. அதை தொடர்ந்து நாரத பெண் இருந்த நாட்டுடைய தலைநகரை கைப்பற்றுவதற்கு பகைவர்கள் விரைந்து செயல்பட்டாங்க. அப்போ வீரர்கள் சில பேரு போர்க்களத்துல இருந்து தப்பி அரண்மனைக்கு வந்து நாரத பெண் கிட்ட, அரசியாரே, போர்ல நம்ம அரசர் கொல்லப்பட்டாரு, பகைவர்கள் அரண்மனைய கைப்பற்ற நெருங்கி வந்துட்டு இருக்காங்க, உங்களையும் உங்க அரச குமாரர்களையும் பகைவர்கள் சிறை பிடிக்கிறதுக்குள்ள இங்க இருந்து நீங்க தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாரத பெண்ணும் குழந்தைகளோட அரண்மனையில இருந்து தப்பி ஓடினா. ஆனாலும் பகைவர்கள் இத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள தேடி போனாங்க. அவங்க தன்னை துரத்திட்டு வர்ற சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. அவங்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க வேகமா பக்கத்துல இருந்த காட்டுக்குள்ள ஓடினாங்க. விரைந்து ஓடிய போது அவங்க தன்னோட மூத்த மகனுடைய கைய தவற விட்டுட்டாங்க. இப்போ அவங்க தன்னோட ஒரு குழந்தைய மார்போட அணைச்சபடி ஓடிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்குள்ள பகைவர்கள் அவங்கள ரொம்ப நெருங்கிட பயந்து வேகத்தை அதிகரிச்ச போது அவங்க கையில இருந்த குழந்தையும் தவறி கீழே விழுந்துருச்சு. உயிர் போயிடும் அப்படிங்கிற பயத்துல குழந்தைய எடுக்கவும் முடியல. பகைவர்கள் கிட்ட சிக்காம தப்ப கல்லுலையும் முள்ளுலையும் விழுந்தாங்க. ஆனா உடம்புல பலமான காயங்கள் ஏற்பட்டுச்சு. நீண்ட தூரம் ஓடிய பிறகு பகைவர்கள் துரத்தி வந்த சத்தம் கேட்கல. பகைவர்கள் கிட்ட இருந்து தப்பியதை நினைச்ச அவங்க காட்டுல ஒரு மரத்தடியில உட்கார்ந்து தன்னோட நிலைமை இப்படி ஆயிடுச்சே, தன்னோட கணவனை இழந்துட்டேனே, குழந்தைகளையும் பறி கொடுத்துட்டேனே அப்படின்னு நாட்டையும் பகைவர்கள் பிடிச்சிட்டாங்க. ஆதரவற்ற அனாதையா நான் இப்போ இருக்கேன், இனிமே நான் யாருக்காக உயிர் வாழணும்? கல்லுலையும் முள்ளுலையும் அடிபட்டு உடல் முழுவதும் ஏற்பட்ட இந்த காயங்களுடைய வலிய என்னால பொறுக்க முடியல, பசியும் தாகமும் என்ன வருத்துது, இப்படி பல மாதிரி சொல்லி கதறி கதறி அழுதாங்க. அப்போ கிருஷ்ணர் ஒரு முதியவர் வேடத்துல அங்க வந்தாரு. அம்மா, நீங்க யார், ஏன் இப்படி தனிமையா காட்டுல அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. நாரத பெண்ணும் நிலைமைய தெரிவிச்சாங்க. அப்போ ஒரு குளத்தை காண்பிச்சு அதுல மூழ்கி எழுந்திருச்சுட்டு வா, உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொன்னாரு. அதன் மாதிரியே அந்த பெண் குளத்துல மூழ்கி எழுந்திருச்ச உடனேயே நாரதரா திரும்பவும் மாறிட்டாங்க. வாழ்க்கை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான மாயைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கறத கிருஷ்ணர் நாரதருக்கு இப்படிதான் புரிய வச்சாரு.